இன்றைக்கி ரிஷப ராசிக்கு உண்டான பிரபஞ்ச ரகசியம் என்ன, பிரபஞ்ச தத்துவம் எப்படி அமைஞ்சிருக்கு, ராசி தத்துவம் காரகத்துவம்லாம் சொல்லுவாங்க. இந்த ரிஷப ராசிக்கு சொன்னாலே மிராக்கிளாக இருக்கும். இயற்கை எப்படி படைச்சிருக்கு பாருங்கள். அதோட நம்ம சித்தர்கள், கலைத்துறைகள், டிசைனிங், மீடியா இதெல்லாம் இயற்கையாகவே இருக்கும். நிறையா யூடியூப் சேனலில் ரிஷபராசிக்காரங்க சொல்லும்போது நான் சொல்லுவேன், சார் பெஸ்ட்டாக பண்ணுவீங்க சார். அவங்க அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட நாங்கள் எங்கள் இதில் கொடுத்து வீடியோ எடிட் பண்ணோம், அவ்வளோ குவாலிட்டி. பூர்வீக சொத்து இயற்கையாக அமைஞ்சிரும். பூர்வீக சொத்து ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஈஸியாக உங்களுக்கு கிடச்சிரும். சின்ன ஒரு லாட்ரி யோகமாக டப்புன்னு சார் எதிரே பார்க்கல கிடச்சிது. இந்த சொல்கிற டைலாக் இந்த ரிஷபம் தான், எதிரே பார்க்கலைங்க. இதே இது பிரச்சனைன்னு தப்பிச்சமோ சொல்லுவாங்க, அப்பா என்னமோ பயந்துட்டு இருந்தேன். அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா மிராக்கள் நடந்தது. அந்த மிராக்கிள் விஷயம் அந்த ரிஷபத்துக்கு எப்படி நடந்துடும், எதிர்பார்க்கல ஆனால் நல்லா நடந்தது அப்படிங்கிற சொல்லாத ரிஷபமே இல்லை. பொதுவாகவே மாடி வீட்டில் இருக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்குங்க. மாடி வீடு வாங்கக்கூடிய அம்சம் உண்டு இவங்களுக்கு. இவங்களுக்கு ஈஸியாகவே தான் இருக்கிற வீட்டு பக்கத்தில் இன்னொரு இடம் அமையும். சார் பக்கத்து வீடு இடம் வருது, வீட்டு பக்கத்தில் இன்னொரு இடம் இருக்க கிடைக்குமா? கிடைக்குதோ இல்லையா ஆசைப்படும். மாடி வீட்டில் யோகம் உண்டு. சூரிய வழிபாடு நாள் இதாக இருக்கும். தாயோட நிர்வாகம் உண்டு. ஏன்னா தாயை இங்கே உச்சம் வேறு, தாயை நிர்வாகத்திறமை உண்டு. பெண்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி ரிஷப ராசிக்கு உண்டான பிரபஞ்ச ரகசியம் என்ன, பிரபஞ்ச தத்துவம் எப்படி அமைஞ்சிருக்கு, ராசி தத்துவம் காரகத்துவம்லாம் சொல்லுவாங்க. இந்த ரிஷப ராசிக்கு சொன்னாலே மிராக்கிளாக இருக்கும். இயற்கை எப்படி படைச்சிருக்கு பாருங்கள். அதோட நம்ம சித்தர்கள், ஞானிகள், இறைவன் எப்படி அதை நமக்கு ஒரு ஈஸியான வடிவமைப்பை புரியறதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கும்போது பிரமிப்பு தாங்க. சுக்கிரன் ரிஷபம் சுக்கிரன் வீடு நடக்கிறது அற்புதம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு தனித்தன்மை. இந்த ராசிக்கு பல தன்மைகள் உண்டு. இந்த ராசி சுக்கிரன் அதிபதியாக இருக்கார். இவர் தன் வீட்டுக்கு 11ஆம் வீட்டில் உச்சம் பெறுவார். நான் லாப நோக்கம் இயற்கையாகவே உண்டு, வருமானம் அதிகரிக்க உண்டு, பேச்சால் கவரும் திறமை, இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். நான் இயற்கையாக நிறைய ஒவ்வொரு பாயிண்ட் பாயிண்ட்டாக சொல்கிறேன். இதை பாருங்களேன். இதுபடி நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டால் நம்ம வாழ்க்கை நிலைகள் ஒவ்வொரு படிநிலைமையிலும் மேலே மேலே ஸ்டெப் உயர்ந்துக்கிட்டே போகலாம். இதுக்கு எகெயின்ஸ்டாக நம்ம ஏதாவது அமைச்சு வந்தோன்னு வைங்க, என்ன நடக்கும்னா ஒவ்வொரு ஸ்டேஜிலும் சின்ன சின்ன இக்கட்டான சூழ்நிலை வந்து வந்து கடந்து கடந்து போகிற மாதிரி இருக்கும். பார்ப்போம். சரி ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரிஷபராசினா அட்ராக்ஷன் பாயிண்ட், மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய தன்மை உண்டு. எது மத்தியஸ்தம் பண்ணுறதுல பெஸ்ட்டு ராசி இது. ஏன்னா பேச்சு திறமை இருக்குமே, பேச்சால் மற்றவங்களை கவர்வது, மற்றவங்களை காம் டவுன் பண்ணுறது, மற்ற ஒரு விஷயத்தை பேசி புரிய வைப்பது, அது இல்லாமல் இவங்களுக்கு பொதுவாகவே கவர்ச்சி உண்டு. கருப்பு வேலையெல்லாம் இல்லைங்க, அட்ராக்ஷன் உண்டு. இன்னும் பேச்சால், முக வசீகரத்தால், இவங்க செயலால் மற்றவங்க அட்ராக்ட் ஆவாங்க. சொல்லுவாங்க, இவங்க நீங்கள் பெஸ்ட்டுங்கன்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு கலைத்துறைகள், டிசைனிங், மீடியா இதெல்லாம் இயற்கையாகவே இருக்கும். நிறையா யூடியூப் சேனலில் ரிஷபராசிக்காரங்க சொல்லும்போது நான் சொல்லுவேன், சார் பெஸ்ட்டாக பண்ணுவீங்க சார். அவங்க அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட நாங்கள் எங்கள் இதில் கொடுத்து வீடியோ எடிட் பண்ணால் அவ்வளோ குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. குவாலிட்டி அப்படிங்கிறது குவான்டிட்டியோட குவாலிட்டிங்கிறது இந்த ரிஷபம். சரி, பொதுவாக இது கிராமத்து பக்கம் டவுன் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியே சொல்லுவோம், ஆண் பெண் எல்லாத்துக்கும். பொதுவாக இவங்க வீட்டு அருகில் இந்த பியூட்டி பார்லர், டெக்ஸ்டைல் வச்சுருக்கிறவங்க, பேங்க் ஸ்டாஃப் இந்த மாதிரி இருக்கிறவங்க யாரோ ஒருத்தங்க இருக்க வாய்ப்பு உண்டு. ஒரு டீச்சர் இந்த மாதிரிலாம் வந்துடுறாங்க. இதே பேங்க்ஸ் இது சிட்டியில் பக்கம் வச்சுக்கலேன், சினிமா தேட்டரு, பியூட்டி ATM இந்த மாதிரி அம்சங்கள் இயற்கையாக வந்து நகைக்கடை, ஃபினான்ஸு இதெல்லாம் சூப்பராக இந்த பக்கம் இருக்கிற அம்சம் உண்டு. ஆடு மாடு சம்மந்தப்பட்டது இந்த வீட்டுக்கு வசீகரிக்குங்க. ஒரு பசு மாடு இதெல்லாம் இவங்க வீட்டுக்கு வரும். இவங்க வீட்டில் பொதுவாகவே நான் ரெஃபர் பண்ணுவேன், காமதேனு உள்ள படம், காமதேனு இருக்கு இல்லையா, அந்த படம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. இதை விடுங்க, ஃபாரினர் ஒருத்தருக்கு நான் பார்க்குறேன், அவருக்கு கிறிஸ்டின் ஹிந்துத்துவம்லாம் அவருக்கு தெரியாது. இதுதான் அவர் ரிஷப லக்னம், ரிஷப ராசி வேறு. இவங்க ரெஃபர் பண்ணி பார்க்குறாரு. அவர் இந்த மாதிரி உங்களுக்கு பசுமாடு சம்மந்தப்பட்டது, காளை சம்மந்தப்பட்ட சொன்னேன். இங்கிலீஷில் தான் பேசும்போது இந்த புல், ஆக்ஸ், அதில் கவ் இதெல்லாம் உங்களுக்கு பெனிஃபிட் அப்படின்னு சொல்லும்போது அவர் அந்த ஷேர் மார்க்கெட்டில் அந்த கொம்பு போட்ட அந்த பொம்மையை அதை காட்டுறார். நியூயார்க்கில் வாங்கினேன், நியூயார்க் சிட்டியில் நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பக்கத்தில் இது விற்றுட்டு நாங்கள் வாங்கினேன் அப்படின்னு அவருக்கு அந்த இதை காட்டுறார். Oh man, you have predicted this thing அப்படின்னு சொல்லி அவர் காட்டினார். இதெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கும், இருந்தால் பெட்டர் அப்படின்னு சொன்னேன். அப்போ அந்த மாதிரி இயற்கையாகவே காமதேனு படங்கள், நம்ம இயற்கையாக காமதேனு படங்கள் இது பெட்டராக இருக்கக்கூடியது. பொதுவாக இந்த இதில் இவங்களுக்கு வாக்குப்பளிதம் உண்டு, பார்த்து வார்த்தைகளை பயன்படுத்தணும், நல்ல விதமாக சொன்னால் இதாக இருக்கும். டீச்சர், வக்கீல், பேச்சால் லாபங்கள் உண்டு, குலதெய்வம் அனுகிரகம் உண்டு. இதெல்லாம் இந்த ராசிக்கு உண்டானது. இவங்களுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் மட்டும் மிராக்கலாக இருக்கும். மேடை பேச்சு ஏற்றுற வரைக்கும் ஒரு பேச்சு ஏற்றி விட்டோம் கட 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 கடன்னு பேசிடுவாங்க. இவங்களுக்கு பொதுவாகவே மாடி வீட்டில் இருக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்குங்க. மாடி வீடு வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. இவங்களுக்கு ஈஸியாகவே தான் இருக்கிற வீட்டு பக்கத்தில் இன்னொரு இடம் அமையும். சார் பக்கத்து வீடு இடம் வருது, வீட்டு பக்கத்தில் இன்னொரு இடம் இருக்க கிடைக்குமா? கிடைக்குதோ இல்லை ஆசைப்படும். மாடி வீட்டில் யோகம் உண்டு. சூரிய வழிபாடு நாள் இதாக இருக்கும். தாயோட நிர்வாகம் உண்டு. ஏன்னா தாயை இங்கே உச்சம் வேறு, தாய் நிர்வாகத்திறமை உண்டு. பெண்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு ஆண்கிட்ட சொல்கிறேன், சார் பெண்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னா, ஆமாங்க, எங்கள் வீட்டில் பாருங்கள், அக்கா, எங்கள் அத்தை, எங்கள் அம்மா எல்லாம் இருக்காங்க, நான் ஒரே ஒரு பையங்க, எங்கள் அப்பா கண்டுக்கவே மாட்டேன். அப்போ அந்த வீட்டில் பெண்கள் அதிகமாக இருக்கும். இதே பெண் வீட்டில் சொல்லும் போது சொல்ல, எங்கள் வீட்டில் திண்ணையில் தாங்க எல்லோரும் டிஸ்கஷனே நடக்கும்.
இதே சிட்டியில் சென்னையில் சொல்லும்போது சொல்கிறாங்க, எங்கள் வீட்டு முன்னாடி தாங்க எல்லாருமே டிஸ்கஷனுக்கு வருவாங்க, அங்கே தான் லேடிஸ் சங்கமே இருக்குது, மகளிர் சங்கம் இருக்குது, நிறைய பேர் கூட்டுற இடம். அவங்க வீட்டுக்கு அடுத்த பில்டிங்கில். அப்போ பெண்கள் கூடும் இடம் அப்படிங்கிற மாதிரி. ரைட். இவங்களுக்கு வேலை எப்படி இருக்கும்? பொதுவாக இவங்க வேலை என்ன வேலை பண்ணணும் இவங்களே டிசிஷன் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு லிபர்ட்டி இருக்கும். இவங்க போகிற பக்கம் இவங்க கண்ட்ரோலில் இருக்கும். சாதாரணமாக போக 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 தலைமை பொறுப்பு சூப்பர்வைசர் அளவுக்கு பெரிய லெவலில் டெவலப் ஆயிடுவாங்க. என்ன இந்த ரிஷபத்துக்கு ஒன்றே ஒன்று தெரியுங்களா? கடன் வாங்கி டப்புன்னு கடன் வாங்கிடும். கடன் கேட்க கூச்சமே படாது. டக்கு டக்கு டக்குன்னு கடன் வந்துடும். கடன் வந்ததுக்கப்புறம் எப்படி கட்டுறது அப்படி கட்டுறதுன்னு பயந்துட்டு இருக்கோம். கடன் ரிஷபத்துக்கு கடனை தவிர்ப்பது நலம். கிரெடிட் கார்டெல்லாம் தூக்கி உடச்சி தூக்கி எரிஞ்சிருங்க, அது தேவையில்லைங்க. அதில் ஒரு லேடி அவங்களாம் பார்த்து வீட்டு அவங்க அண்ணனுக்கு, அவங்க பிரதருக்கு, ஹஸ்பண்டுக்கெலாம் கடன் வாங்கி கொடுத்துட்டு அதனாலே ஃபேமிலியில் ப்ராப்ளம். கடனால் பாதிக்கும். இது கடன் தேவையில்லை. ஆனால் வேலை சூப்பராக இருக்கும். மேலே மேலே வளர்ச்சி அடைவீங்க. உங்களுக்கு பதவி இருக்கும். வேலை செஞ்சுக்கிட்டு சைடில் பிஸ்னஸ் பண்ண தோணும், அதை பார்க்கணும். முதல் வேலை தான். திருமண அமைப்பு எப்படிங்க இருக்குது? திருமண அமைப்பு பார்த்திங்கன்னா அசலூரில் அமைய வாய்ப்பு உண்டு. சார் எங்கள் வெளியூரில் பார்க்குறோம், சொந்தத்துலேருந்து வெளியே பார்க்குறோம். நிறைய பேர் சொந்தத்தொட்டு வெளியே தான் அமையுது. வெளிநாட்டு மாப்பிள்ளை, வெளியூர் மாப்பிள்ளை, வெளியூர் பொண்ணு, அசலில் இருக்கிற பொண்ணு, இந்த மாதிரி அமைய வாய்ப்புண்டு. இவங்க கணவன் மனைவி அந்யூன்யம் அதிகம். சுக்கிரன் வீடா, 12ஆம் வீடு செவ்வாய், ஏழும் செவ்வாய். இப்போ என்னென்னா கணவன் மனைவி அந்யூன்யம் அதிகரிக்கும். அந்யூன்யம் இருக்க இருக்க ரிஷபம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக நல்ல ஃப்ரெண்டு மாதிரி இருப்பாங்க. கணவன் மனைவி தாம்பத்தியம் குறைந்தால் இந்த ரிஷபத்துக்கு திருமண வாழ்க்கையை உறுதி சொல்ல முடியாது. அப்போ கணவன் மனைவி அந்யூன்யங்கள், இன்டிமெசி ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த இதுக்கு. அந்த ஒரு பாயிண்டில் தான் இது ரொம்ப பெரிய லெவலில் பல வருடங்கள் வாழும் தம்பதிகளாக இருக்கக்கூடிய அம்சம் உண்டு. பூர்வீக சொத்து இயற்கையாக அமைஞ்சிரும். பூர்வீக சொத்து ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஈஸியாக உங்களுக்கு கிடச்சிரும். சின்ன ஒரு லாட்ரி யோகமாக டப்புன்னு சார் எதிரே பார்க்கல கிடச்சிது. இந்த சொல்கிற டைலாக் இந்த ரிஷபம் தான், எதிரே பார்க்கலைங்க. இதே இது பிரச்சனைன்னு தப்பிச்சமோ சொல்லுவாங்க. அப்பா என்னமோ பயந்துட்டு இருந்தேன். அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா மிராக்கள் நடந்தது. அந்த மிராக்கள் விஷயம் அந்த ரிஷபத்துக்கு எப்படி நடந்துடும்? எதிர்பார்க்கல, ஆனால் நல்லா நடந்தது அப்படிங்கிற சொல்லாத ரிஷபமே இல்லை. பூர்வீக சொத்துக்கள் உண்டு, இன்சூரன்ஸு, ஃபிக்ஸடு டெபாசிட் உண்டு. இது தந்தையோட தொழில், தந்தை தந்தை வழி குடும்ப தொழில் என்னவோ அதை பண்ண ஆசைப்படும். அப்போ தந்தை தந்தை மகன் உறவு ஆவரேஜாக இருக்கும். பின்னாடி இவங்க தான் பெருமையாக பேசுவீங்க. தந்தையோட தொழிலே பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. இவங்களுக்கு நிறைய ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கலேன், ரிஷபராசிக்கு நிறைய பேர்த்துக்கு ஃபஸ்ட்டு குழந்தை பெண் குழந்தை, ரெண்டாவது குழந்தை ஆண் குழந்தை வர வாய்ப்புண்டு. அது இந்த கருச்சிதைவு அதெல்லாம் எடுத்தால் மாறும். அப்போ ஆண் குழந்தை அப்படின்னு ஒரு அம்சம் பார்க்கும்போது இதுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்துடுது.
இவங்களுக்கு எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது. இவங்க நிறைய பேருக்கு படித்த படிப்புக்கும் தொழிலுக்கும் வித்தியாசமாக இருக்கிற ரிஷபம். படித்ததெல்லாம் பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங், டாக்டர் படிப்பான், ஆனால் சினிமா ஃபீல்டில் இருக்கேன், இதாக இருக்கேன்பாங்க. ஒரு சிலர் படிக்க முடியலன்னு வருத்தப்படும், ஆனால் ஏதோ ஒரு ஃபீல்டில் சைன் பண்ணியிருப்பாங்க. இது சொன்னது நட்சத்திரப்படின்னு சொல்லலாம். கிருத்திகை நட்சத்திரம் பார்த்திங்கன்னா தெய்வ வழிபாடு போட்டு பண்ணும்போது நிச்சயமாக இருக்கும். உயர் பதவி, பொலிட்டிக்கல் பெரிய பெரிய ஆட்கள் ஈஸியாக சந்திச்சிடும். ஒரே ஒரு விபத்து நடக்கிற ரிஷபத்துக்கு மிருகசீர் சாரி கிருத்திகைக்கு விபத்து மட்டும் கொஞ்சம் ஏற்பட வாய்ப்பு, வண்டி வாகனத்தை மெதுவாகட்டும். ரோகிணி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் ஹாஸ்டல் தங்கி படித்தேன், சொந்தக்கார வீட்டில் தங்கி படித்தேன்னு வரும். தாய்மாமன் உறவு தான் கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும் இந்த நட்சத்திரத்துக்கு மட்டும். கிருஷ்ணர் சம்மந்தப்பட்ட பெயர்கள் குறிப்பாக வீட்டில் வந்துடுறாங்க. ஒருத்தர் சொன்னேன் நான் கோகுல் அப்படின்னாங்க. வந்து கம்யூனிட்டியில் யாதவர்கள் அப்படின்லாம் நிறைய குலங்கள் சொல்லலாம். பட் அடுத்து போவோம். மிருகசீரிசங்க, மிருகசீரிச நட்சத்திரம் குழந்தை சம்மந்தப்பட்டது கன்சீவ் வேணால் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். மிஸ்கரேஜ் நிறைய பேத்துக்கு ஆகுது. குழந்தை சம்மந்தப்பட்ட ஒரு சின்ன வருத்தம் இருக்கிற இந்த மாதிரி இருக்கும். அதனால் அது தத்து கொடுத்து எடுப்போம், நிறையா ரெஃபர் பண்ணுவோம். இது பாயிண்ட்லாம் இருக்குது. இது மாதிரி இந்த ராசி தத்துவம் இயற்கை எப்படி அமைச்சிருக்கு பாருங்களேன், மிராக்கலாக இருக்கிற மாதிரி இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். அந்தளவுக்கு சிறப்புமிக்க ரிஷபம். ரிஷபத்துக்கு இந்த 2-3 பாயிண்ட்டு இறைவன் கடவுள் வழிபாடாக இவங்க ஸ்ரீரங்கம், திருப்பதி இதெல்லாம் போயிட்டு வர்றது பெட்டராக இருக்கும். அம்பாள் வழிபாடு, அஷ்டலட்சுமிகள் வழிபாடு ரொம்ப சிறப்பு. இவங்க தொழில் வளர்ச்சி அடைய காவல் தெய்வங்கள் இவருக்கு இயற்கையாக அனுகிரகம் உண்டு. இவங்களுக்கு குறிப்பாக பெருமாள் தான், ஏதோ ஒரு பெருமாளை பிடிச்சிக்கங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். ஏதோ ஒரு பெருமாள் அம்சம். ரோகிணி வேறு இங்கே ஒரு ராசியிலே இருக்கா. ராசி எண்களாக 6, 5, 8, எட்டெல்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுத்துரும். அப்போ இயற்கையாகவே தாய் தந்தையர் ரிலேஷன்ஷிப், இவங்க இதில் அம்மா அப்பா சண்டை கட்டிகிட்டே இருக்காங்க, ஆனால் நாங்கள் தான் பேலன்ஸ் பண்ணுறோங்கிற சொல்லாத ரிஷபம் இல்லை. நிறைய குடும்பத்தில் அம்மா அப்பாங்க ஒன்றும் சின்ன குழந்தையாட்டங்க சண்டை கட்டிகிட்டு இருக்காங்க, சண்டையோ இல்லை ஆர்கியூமெண்ட் இருக்கும், இவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிட்டுருப்பாங்க இந்த ரிஷபம். அப்படி இந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். சரி, ரைட். உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் தான் பார்ப்போம். பொதுவாக அவங்க ஜாதக ரீதியாக மற்ற எல்லா பிளானட்டும் காம்பினேஷன் பார்த்து, லக்ன ரீதியாக, சந்திரன் ரீதியாக, மற்ற கிரகங்கள் தசாபுத்திகள் பார்த்து தொழில், திருமணம், வளர்ச்சிகள் எப்படி இருக்கும் எல்லாம் தெள்ள தெளிவாக சொல்லிடலாம். யாருக்கா வேணால் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சரி, அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.